ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூருக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸோ நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு வந்திருந்தார். எனக்கு ஒர்க் இருக்குது ப்ரோ, வாங்க அப்படியே போயிட்டு வரலாம் திருப்பத்தூருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. நாங்களும் ஒரு 4 பேர் ஏறி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஆடு கீழே, அதுக்கு மேலே ஒரு ஆள். அவர் சந்தைக்கு வந்திருப்பார் போல். நல்லா சரியான உறக்கம். எங்களுக்கு பயமாகவே இருந்துச்சு, இப்படி தூங்கிட்டு போகிறாரு, ஏன்னா சடன் பிரேக் அடித்தா எங்கே இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அதை ரசிச்சுட்டே அப்படியே போயிட்டே இருந்தோம். ஸோ காரில் நண்பர் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரைவ் பண்ணிட்டே திருப்பத்தூர் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ திருப்பத்தூர் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பக்கத்தில் திருப்பத்தூர் மாவட்டம். இது புதுசாக வந்து திருப்பத்தூர் மாவட்டமாக ஆக்குனாங்க. ஸோ அங்கே தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். அப்படியே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சரியான டிராஃபிக்கு. இதை நம்ம எப்படி தான் கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஜூமிங்கில் போயிட்டு சிக்னல் எப்போ தான் ஏன் போடுவீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருமே போயிட்டு இருந்தாங்க. ஆப்போசிட்லேயும் சிக்னல் போட்டு இருப்பாங்க போல், அங்கேயும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்பாடா சிக்னல் விழுந்துருச்சு, எடு ப்ரோ வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிமா வந்து சீத்தாப்பழம், பனானா, ஆரஞ்சு எல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு யூட்டன் பண்ணி அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைய ஃப்ரூட்ஸ் விற்றுட்டே இருந்தாங்க. சரி பசிக்குதே சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனால் நண்பர் பார்த்தீங்கன்னா சாதமும் கறி தான் சாப்பிடுவாராம். அங்கே போய் கேட்டோம், அங்கே பிரியாணி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு இடத்துக்கு வந்தோம், அங்கேயாவது சாப்பாடு கறி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கறி மட்டும் இருக்குது ப்ரோ, சாப்பாடு இப்போ தான் வடிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துலேயே அப்படியே மீன் தொட்டியெல்லாம் வச்சுருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொடுக்குறாங்களாம். கலர் கலராக இருந்துச்சு. ஒரு பவுலில், சின்ன பவுல்லையும் வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருந்துச்சு. Orange colour, yellow with black, white எல்லாமே இருந்துச்சு. சரி சாப்பாடு எப்போ தான் கொடுப்பீங்கன்னா அப்படியே சூடாக கடையில் மட்டனு எல்லாம் போட்டு கிரேவி மாரி பண்ணிட்டு இருந்தார் ஐயா. டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா அப்படின்னாரு. நண்பர் மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஆடை வந்து உரித்து எடுத்துன்னு வந்து மாட்டினார். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. அங்கே ஒரு குட்டி பையன் வேறு செம்ம சேட்டை பண்ணிட்டு இருந்தான். அவங்ககிட்ட ஜாலியாக அப்படியே விளையாட்டு இருந்தோம்.
அவன் சரியான சேட்டைக்காரன் போல். அதுக்கப்புறம் சாதம் வடிச்சிட்டு இருந்தாங்க. தலைவன் பார்த்தீங்கன்னா தனியாக விட்டுட்டு போயிட்டார். ஐயோ கீழே விழுந்துருமோ, நாங்கள் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இலை எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. சாதமும் போட்டாங்க. சுட சுட அப்படியே ஆவி பறக்க எப்படி இருக்குது பாருங்கள். சரியான சூடாக இருந்துச்சு. அந்த மட்டன் கிரேவி மட்டும் எடுத்துன்னு வந்து ஊற்றுங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பருக்கு பக்கத்தில் ஊற்றிட்டாங்க. நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்போதான் எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தான் தலைவன் வந்து அந்த மட்டன் கிரேவி போட்டாப்புல. எப்படா சாப்பிடுவோம் அப்படின்னு இருக்கும்போது ஆப்போசிட்டில் தலைவன் ஸ்டார்ட் பண்ணிட்டாப்புல. நம்ம அப்படியே ஜூமிங் பண்ணிட்டு இருந்தோம், மக்களுக்கு காமிக்கலாமே அப்படின்ற மாரி. அப்படியே ஆவி பறக்க பறக்க சாப்பிட போகிறோம். சாதமும் மட்டன் குழம்பும். இடமே இல்லை, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. வெளியே வந்த மக்கள் எல்லாருமே கீழே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது ப்ரோ, நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கீழே உக்காந்து மக்கள்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. பக்கத்துலேயே பாட்டிமாவும் சாப்பிட்டுனே இருந்தாங்க. ஓகே மக்களே, இந்த vlog சாதமும் மட்டன் குழம்போட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணுறேன்.